இங்க பாருங்க, கப்ப கிட்ட வந்துட்டோம். பாருங்க, என்ன கொஞ்ச நேரத்துல பாருங்க நாங்க எப்படி மீன் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோல பாருங்க. அடுத்து முழு அடுத்து முழு. ஹாய் மக்களே, நான் உங்கள் சொத்திக்குப்பம் மீனவன். இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா டியூனா ஆபீஸ் பிடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். பாருங்க, போற நேரத்துல காத்துலாம் எவ்வளவு வேகமா இருக்கு, காத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த டியூனா ஆபீஸ் வந்து நாங்க வந்து சுந்தம்னு சொல்லுவோம். ஒரு சில ஊர்ல வந்து கேரளா சொல்லுவாங்க.
மக்களே, நம்ம வந்து எப்படி மீன் பிடிக்க போகிறோம்னா தூண்டி தொழிலில் தான் மீன் பிடிக்க போகிறோம். எத்தனையோ வலை தொழிலில் நீங்கள் மீன் பிடிச்சி பார்த்துருக்கீங்க. ஆனால் தூண்டிலில் மீன் பிடிக்கிறது வந்து அது ஒரு தனி கெத்தாக இருக்கும். அது ஏன்னாக்கா வந்து வலையில் வந்து தன்னாரா உள்ற மீன் தான் அது. இதே தூண்டிலில் பார்த்தீங்கன்னா நம்ம திறமையில பிடிக்கிற மீன் தான் தூண்டில் மீன். இப்போ வாங்க நம்ம தூண்டில் எப்படி செட் பண்ணுறது சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தூண்டி போடுறதுக்கான தேவையான பண்ணு தேவை. அந்த பண்ணை எப்படி சுற்றுறோம் சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு தூண்டி போட தேவையான அளவுக்கு நம்ம பண்ணு சுற்றிட்டோம். இப்போ இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறது நாங்கள் எதுக்கு அணைக்கிறோன்னா, இதை வந்து நாங்கள் சோண்டின்னு சொல்லுவோம். இந்த சோண்டி எதுக்கு அணைக்கிறோன்னா எங்களுக்கு பண்ணு மாட்டாத அளவுக்கு இருக்கும். அதுக்காக தான் இந்த சோண்டி நாங்கள் அணைக்கிறோம். இப்போ வந்து அந்த சோண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கை வந்து ஒரு பாகம் சொல்லுவோம். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகம் அளவுக்கு ஒரு தூண்டில் அணைப்போம் பாருங்கள். இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாகம் கேப் போட்டு கேப் போட்டு பத்து முள் அணைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தேவையான தூண்டில் அணைக்க போகிறோம் பாருங்கள். இதை வந்து நாங்கள் பஞ்சுன்னு சொல்லுவோம். இந்த பஞ்சு தான் வந்து மீன் ஏறன்னு சொல்லிட்டு சாப்பிடும். இதை எப்படி அணைக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு தூண்டில் பாருங்கள். இதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா தூண்டில் தேவைப்படும். நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தாண்டிச்சு வச்சுருன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஒவ்வொரு தூண்டிலாக எடுத்து ரெண்டு பாகம் ரெண்டு பாகம் கேப் விட்டதில் ஒரு ஒரு தூண்டிலாக அணைப்போம் பாருங்கள். இப்போ அணைச்ச தூண்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம லைனாக வைக்கணும் பாருங்கள். இப்போ நம்ம அணைச்ச தூண்டில் எல்லாத்தையும் பண்ணுக்கட்டையில் சுற்ற போகிறோம். இது எதுக்கு பண்ணுக்கட்டையில் சுற்றுறோன்னா, கீழே போட்டாக்கா இது வந்து மாட்டிக்கும். மாட்டிக்கிச்சுன்னா நம்ம அணைச்சது எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அது தூக்கி போட வேண்டிய நிலைமை தான் வரும். அதுக்காக தான் இந்த பண்ணுக்கட்டையில் சுற்றி வைக்கிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தூண்டிலும் லாஸ்ட்டாக சுற்றிட்டோம். தூண்டில் லாஸ்ட்டு எண்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் கிட்டன்னு சொல்லுவோம். இது எதுக்கு அணைக்கிறோன்னா, தூண்டில் வந்து மேலே போட்டால் மேலே மிதக்கும். இதை எண்டில் கீழே கட்டினா தான் இது தண்ணியில் நிலத்துக்கு கீழே போகும். இது போனால் தான் மீன் பிடிக்க முடியும். இப்போ நம்ம எதுக்கு இதை இப்படி பார்க்குறோன்னா, நமக்கு தேவையான வெயிட் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நமக்கு தேவையான வெயிட் இருந்தால் தான் நமக்கு மீன் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியும். அதிகமான வெயிட் இருந்தால் நமக்கு தெரியாது. அதுக்காக தான் இதை நம்ம செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொழிலுக்கு போகிற இடம் வந்து எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் தூரம் வருது. எப்படி பார்த்தாலும் நாலு மணி நேரம் இருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் போகுது போட்டு. இப்போ பாருங்கள், நம்ம மீன் பிடிக்கிற இடம் வந்துடுச்சு. அதை பாருங்கள், அது ஒரு கப்பல் தெரியுது, அதான் நம்ம மீன் பிடிக்கிற இடம். அதை பாருங்கள், அந்த கப்பல் தெரியுது பாருங்கள்.
இங்க பாருங்க, கப்பை கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க நாங்க எப்படி மீன் பிடிக்கிறோம் சொல்லிட்டு ஃபுல் வீடியோல பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்கிற இடத்தாண்ட வந்துட்டோம். இதோ தெரியுது, இந்த கப்பல் தான் நம்ம மீன் பிடிக்க போகிற இடம் பாருங்கள்.
ஹாய் காய்ஸ், நம்ம இப்ப கப்பை கிட்ட வந்துட்டோம்.
இப்போ எதுக்கு நம்ம இங்கே வந்து மீன் பிடிக்கிறோன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கப்பலில் வந்து வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால இந்த வெளிச்சத்தை நோக்கி தான் இந்த மீன் நிற்கிது. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து மீன் பிடிக்கிறோம். மீன் பிடிக்கிறதுக்காக பண்ணு எப்படி இறக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நாங்கள் எப்படி மீன் பிடிக்கிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
இந்த பக்கம் அடிப்பாங்களா?
கார எல்லாம் கத்த போறான் உனக்கு. விட்ரு. மீனை பத்துறாங்க. ஆ முடிஞ்சிச்சு. ஆ பிடிச்சிருக்கணும். ஏ யாரோ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன வெளிச்சம் தெரியுது எல்லாம் பாருங்கள், போட்டு தான். எவ்வளோ போட்டு இங்கே தூண்டி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
உன்னை எத்தனை பாத்துல மீன் அடிச்சு அதை கணக்கு பண்ணி வச்சுக்கிடா.
இப்படி இப்படி பாம்பு போடணுமா சொல்லியா? அந்த போட்டு தான் மீன் ஓடனா சொல்லியா? ஒன்றும் பிடிக்காம இருந்தே.
பிடிக்காது பிடிக்காது. ஏ நீ விட்றா நீ. இந்தா. மீன் தானே பிடிச்சணும். கவுராடா. ஏய் கவுரு பாருடா.
சரி, என்னடா நார்தான் அடிச்சுது? தனியாக ஓடியாது. கவுரு தூக்கிறான்டா. எனக்கு மீன் தம்பி தெரியல என்ன.
கோழி வந்து போச்சு, அதான் வருவாடா.
புடி புடுற மீன்ற மீன்ற புட்ட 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 மீன் தம்பி.
அவன் எதுவும் சொல்லவே இல்லை.
ஏய் எங்கடா? ஏ ஓடியாதுடா அப்படியா?
எதுவும் சொல்லவே இல்லை. கவுரு மாதிரி
பொறுக்க மாட்டே, கிட்டு கிட்டுன்னு வருது. ஒரு டைம் போறது, அந்த டைம் ஓடியாது போச்சு. அவ தூக்குடா. இல்லடா இல்லடா, பண்ண மாட்டேங்குதே. கர்ணா வேலைக்கு புடிச்சடே, மேல பக்கம் வேலைக்கு புடிச்சடா. போடாங்க போடாங்க. நீட்ரா பண்ணு, நீட்ரா பண்ணு. தூக்கியா தூக்கியா. பண்ண ஆத்து சொல்றா. ஓய் தட்டி விட்றா. தட்டிச்சா? அவங்க பண்ணடா, அவங்க பண்ணு எதுன்னு பாருங்கடா. ஏய் உன் கவுத்த பத்துடா. ஏய் அப்படியே விட்றா, விட்டுனோடா விட்டுனோடா. ஏய் என் நேரத்தில் மாட்டிச்சு ஓடிடே. ஏய் கீழே இங்கே ஓடு. ஐ ரை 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 ரைட்டா முன்ன வாடா, முன்ன வாங்கடா, முன்ன வாங்க. கவுராடா. இல்லை கவுரு பாருங்கடா. சரி என்னடா நார்தான் அடிச்சுது? தனியாக ஓடியாது. கவுரு தூக்கிறான்டா. எனக்கு மீன் தம்பி தெரியல என்ன. புடி புடுற மீன்ற மீன்ற புட்ட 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 மீன் தம்பி. ஏய் எங்கடா? ஏ ஓடியாதுடா அப்படியா?
பொறுக்க மாட்டே, கிட்டு கிட்டுன்னு வருது. ஒரு டைம் போறது, அந்த டைம் ஓடியாது போச்சு. அவ தூக்குடா. இல்லடா இல்லடா, பண்ண மாட்டேங்குது. கர்ணா வேலைக்கு புடிச்சடே, மேல பக்கம் வேலைக்கு புடிச்சடா. போடாங்க போடாங்க. ஆ நீட்ரா பண்ணு, நீட்ரா பண்ணு. தூக்கியா தூக்கியா. பண்ண ஆத்து சொல்றா. ஓய் தட்டி விட்றா. அடிச்சா அவங்க பண்ணடா, அவங்க பொண்ணு எதுவும் பாருங்கடா. ஏ உன் கவுத்த பத்துடா. ஏ அப்படியே விட்றா, விட்டுனோடா விட்டுனோடா. ஏ என் நேரத்தில் மாட்டிச்சு ஓடிடே. ஏ கீழே இங்கே ஓடே. இரு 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 இரு, லைட்டா முன்ன வாடா, முன்ன வாங்கடா, முன்ன வாங்க. இல்ல
ஒத்துவே இல்லை. ஒருக்க பாரு, கவலை ஒருக்க. என்னடா ஒருக்கா எப்படி நல்லா பொறுக்கு.
இருக்கு இருக்குடா இருக்குடா.
ஏய்
அதான் மொத்தம் இப்படி பொறுத்து போச்சு. அடிக்கிறப்ப புடிச்சிண்டா. வரவன் பத்துடா, டே வரவன் பத்துடா பையா. அது ரெண்டாவது முள்ள நீ கணக்கு பண்ணி. ஐ அதில் தான்டா அடிச்சு. அந்த வெள்ளை முள்ளு தான்டா. அடுத்து முள்ளு வரும் மாதிரி, அடுத்து முள்ளு வரும்டா. தூக்குடா. பட்டு தட்டா பட்டு தட்டா பட்டு தட்டா தட்டா. டேய் டேய் சாய போ போ பத்திரம்டா சிங்கரா. நீ விடு விடு. ஏய் தட்டுறா தட்டுறா தட்டுறா. ராகவா பட்டுன்னு தட்டுறா. ஏய் சாய போ போ மீன் அடிச்சுட்டே போறடே எல்லாத்துட்டையும்.
தட்டிடா, விட்றா விட்றா. நீ அந்த முள்ளு அந்த முள்ளு அந்த முள்ளு பாரு. அது ஒரு பாரு, அதே பச்சை பச்சை இதோ பாரு.
இதுதான் கடலூர் ஹார்பர் பாருங்கள். இங்கே தான் வந்து நாங்கள் மீன் விற்போம். இந்த மீனை நாங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பிடிச்ச மீன் எல்லாமே ஹார்பருக்கு கொண்டு வரோம் பாருங்கள். ஹார்பருக்கு கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா போச்சு. எங்களுக்கு அன்றைக்கி கிடைச்ச மீன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிலோ கிட்ட இருக்கும். அந்த மீனை நாங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் விற்று முடிச்சாச்சு. எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சமையல் செய்கிற மீனை இப்போ நாங்கள் வெட்டுறோம் பாருங்கள். வெட்டி எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்கள். இது போன்ற கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்க சொத்திக்குப்பம் மீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.